கேடு நினைப்பவனும் கெடுவான். ஒரு ஊரில் எலியும் தவளையும் மிகவும் நட்புடன் வாழ்ந்து வந்தன. எலியின் வலைக்கு அடிக்கடி தவளை வரும். தன்னிடம் உள்ள பண்டங்களை தவளைக்கு எலி கொடுக்கும். இதற்கு நன்றி கடனாக தன் வீட்டுக்கு வரும்படி எலியை தவளை அடிக்கடி அழைக்கும். ஆனால் தவளையின் வீடு கால்வாய்க்கு மறுபுறம் இருந்ததால் எலி போக விரும்பவில்லை. அப்படி இருக்கும்போது ஒரு நாள் தவளை வற்புறுத்தி அழைத்தது. எலியோ, என்னால் உன்னைப் போல தண்ணீரில் செல்ல முடியாது, நான் மூச்சு திணறி இறந்து விடுவேன் என்றது. அதற்கு தவளை எலியிடம், எலி நண்பா, நீ கவலைப்படாதே, எனது முதுகிலேயே உன்னை வைத்து தூக்கி கொண்டு கால்வாயை கடக்கிறேன் என்றது. எலியும் இதற்கு சம்மதித்து, எப்படி கொண்டு போவாய் என்று கேட்டது. தவளை விளக்கமாகச் சொன்னது. அதன்படி தவளையின் காலில் ஒரு சிறு கயிறை கட்டி அந்த கயிறின் மறுமுனையை எலியின் காலில் கட்டி கொண்டு புறப்பட்டன. தவளையின் முதுகில் எலி உட்கார்ந்தது. இரண்டும் புறப்பட்டன. பாதி கால்வாயை கடந்தும் தவளைக்கு ஒரு வஞ்சக எண்ணம் தோன்றியது. இந்த எலியை கொன்றுவிட்டால் இது சேர்த்து வைத்திருக்கும் தின்பண்டங்களை எல்லாம் தானே எடுத்துக்கொள்ளலாமே என்று நினைத்தது. இப்படி நினைத்தவுடன் தவளை தண்ணீருக்குள் கொஞ்சம் கீழ் நோக்கி இறங்கியது. பயந்து போன எலி, நண்பா, என்ன காரியம் செய்கிறாய்? தண்ணீருக்குள் நீ வாழ முடியும், நான் வாழ முடியுமா? இது உனக்கு தெரியாதா என்று கெஞ்ச ஆரம்பித்தது. தவளை உடனே, தெரியும், உன்னை தண்ணீருக்குள் அழுத்தி கொல்லப் போகிறேன். அப்போதுதானே நீ சேர்த்து வைத்திருக்கும் தின்பண்டங்களை எல்லாம் நான் அடைய முடியும் என்றது. இப்படி கூறிவிட்டு கொஞ்சமும் இரக்கமில்லாமல் தண்ணீருக்குள் மேலும் செல்ல ஆரம்பித்தது. எனக்கு இப்படி துரோகம் செய்யலாமா? நீயே அவற்றையெல்லாம் எடுத்துக்கொள், என்னை மட்டும் உயிரோடு விட்டுவிடு என்று கெஞ்ச ஆரம்பித்தது எலி. முடியவே முடியாது என்று மறுத்த தவளை மேலும் மேலும் தண்ணீருக்குள் செல்ல ஆரம்பித்தது. தண்ணீரில் தத்தளித்த எலி பலம் கொண்ட மட்டும் கத்தி பார்த்தது. தவளை கேட்கவே இல்லை. இந்த சமயத்தில் இந்த இரு ஜீவராசிகளின் சண்டையால் தண்ணீரில் அதிக சலனம் ஏற்படவே மேலே பறந்து கொண்டிருந்த பருந்து ஒன்றின் கண்களில் இந்த காட்சி தென்பட்டது. அதற்குள் எலி தண்ணீரில் மூழ்கி இறந்துவிட்டது. அதன் காரணமாக எலியின் உடல் மேலே மிதக்க ஆரம்பித்தது. அதற்குள் பருந்து வேகமாக பறந்து கீழே வந்து நீரில் மிதக்க ஆரம்பித்த எலியை பிடித்து கவ்வியது. எலியை தூக்கி கொண்டு பறக்க ஆரம்பித்த போது எலியின் காலில் கட்டப்பட்டிருந்த தவளையும் அதோடு கூடவே சேர்ந்து வந்தது. பருந்து இரண்டையும் தூக்கி கொண்டு போய் ஒரு இடத்தில் வைத்து தின்றது. நீதி: இந்த உலகத்தில் முடிந்தவரை அடுத்தவருக்கு உதவி செய்ய வேண்டும். உதவி செய்ய மனம் வராவிட்டாலும் பரவாயில்லை, யாருக்கும் கெடுதல் நினைக்கவே கூடாது. அப்படி ஒருவன் மற்றொருவனுக்கு கெடுதல் நினைத்தால் அன்னாருக்கு கெடுதல் தர அறக்கடவுள் இன்னொருவனை அனுப்பி வைப்பான். நன்றி. மீண்டும்.